Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நம்ம வீட்டில் எல்லாருமே இப்போ வந்து cooker யூஸ் பண்ணுறோம். cooker யூஸ் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் வந்து இருக்குது. அது என்னென்ன என்னென்ன வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு cooker யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது எப்படி எஃபெக்டிவாகவும் யூஸ் பண்ணலாம், அதில் இருக்க நம்ம எப்படிலாம் தப்பாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் யூஸ் பண்ணுற இந்த cooker எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் லிட்டர் cooker. இந்த cooker தான் வந்து இப்போ நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்பவுமே நல்லா இருக்குது. இப்போ இந்த குக்கரில் வந்து ஃபர்ஸ்ட் டிப் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து நீங்கள் குக்கரில் சமைக்கிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது அந்த அளவு வந்து தெரிஞ்சுக்கணும். அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ஹேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹேண்டிலோட அந்த ஸ்க்ரூ வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தெரியும். அந்த ஸ்க்ரூக்கும் கீழே தான் இருக்கணும். எப்பயுமே அதுக்கு கீழான அளவில், அதுக்கு கீழே இருக்க அளவில் தான் நீங்கள் சமைக்கணும். ஸ்க்ரூக்கும் மேலே வந்து நீங்கள் தண்ணி வச்சு அதுக்கும் மேலே சமைச்சிங்க அப்படின்னா வந்து cooker வே சீக்கிரமாகவே வந்து வீணாக போயிடும். உங்களுக்கு ஒழுங்காக விசில் வராது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி அந்த ஸ்க்ரூக்கும் கீழே வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு cooker வந்து உழைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் டிப். நீங்கள் அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேஸ்கெட். கேஸ்கெட்டை வந்து எப்போவுமே கழுவி நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ட்ரை ஆன உடனே எடுத்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து வெடிக்கிற சான்ஸ்லாம் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். விசிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கரெக்டாக வரும். அந்த இதோட கேஸ்கட்டோட லைஃப்மே வந்து உங்களுக்கு நிறைய நாளுக்கு வரும். இல்லைன்னா டக்குன்னு லூஸ் ஆகி போயிடும், அந்த மாதிரி தொலை தொலைன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு இந்த கேஸ்கட் வந்து உழைக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் குக்கரை வந்து அடுப்பில் யூஸ் பண்ணும்போது ஃப்ளேமை வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். இப்போ இந்த ஹேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹேண்டிலில் வந்து அந்த தீயோட அந்த ஃப்ளேம் வந்து அந்த படுற மாதிரி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த ஹேண்டில் வந்து அந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகி ஹேண்டில் வந்து லூஸ் ஆயிடும். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஹேண்டில் வந்து அடிக்கடி லூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு விட்ருப்பீங்க அடுப்பை. அப்போ அது வந்து நீங்கள் அதோட ஆவி வந்து அந்த ஹேண்டிலில் பட்டு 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 அந்த ஸ்க்ரூ வந்து உங்களுக்கு லூஸ் ஆகிக்கிட்டே வரும். அப்படி வரும்போது உங்களுக்கு அது அடிக்கடி லூஸ் ஆகி கலண்டு விழுந்துருது. அந்த மாதிரி இருக்காமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் cooker யூஸ் பண்ணும்போது மீடியமான ஹீட்லேயே அந்த கீழே இருக்க அடிப்பாகம் மட்டுமே ஃப்ளேமில் இருக்க மாதிரி வச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கேஸையுமே வந்து நம்மளுக்கு வந்து மிச்சப்படுத்தும். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாங்க நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து லிட் எடுத்துக்கலாம், மூடி எடுத்துக்கலாம். இது குக்கரோட மூடி. இதில் வந்து நம்ம கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் இருக்க இந்த பார்ட்டு தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேல் பாகத்தை வந்து இப்படி நீங்கள் அந்த அதில் இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேடாக தெரியணும். அந்த மாதிரி மேடாக இருந்தது அப்படின்னா வந்து உங்கள் cooker வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி மேடாக இல்லை, அந்த பாருங்க நான் தொட்டு காமிக்கிறேன் பாருங்களேன், அந்த மாதிரி தொட்டு பார்க்கணும். உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். அது டச் பண்ணும்போது அந்த ஃபீலிங் இருக்கும். அது மேலாப்பில் மேடு தட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது நீங்கள் உங்கள் குக்கரில் டச் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும். அந்த மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா வந்து cooker நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி மேடாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சர்வீஸ் சென்டர் போய் கண்டிப்பாக கொடுத்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹோல், இந்த ஹோல்ஸ் சுற்றி இருக்க ஹோல்ஸு, அந்த மேலே இருக்க ஹோல் எல்லாமே வந்து கிளியராக இருக்கணும். ஏதாவது சாப்பாடு இல்லை ஏதாவது பருப்பு ஏதாவது வச்சுருப்போம், அது ஏதாவது அடைச்சிருக்கான்னு பார்த்துக்கணும். அப்பப்போ வந்து நீங்கள் சேஃப்டி பின்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இதை வச்சு குத்தி விட்டு பார்த்துக்கலாம். இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் வர்ற மாதிரி அடிக்கடி குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் எதுவுமே எந்த பார்ட்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிக்காது. அப்புறம் இது மூணாவது பார்ட், இது வந்து சேஃப்டி வால்வ். இந்த சேஃப்டி வால்வ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைட்டாக இருக்கணும். அதுவுமே நீங்கள் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் மூடியை பொறுத்த மட்டும் வந்து இவ்வளோ தான். இந்த மூணு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா cooker வச்சுட்டு எப்பயுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா குக்கரை க்ளோஸ் பண்ண உடனே விசில் வந்து போட்டு விட்ருவோம். அப்படி வந்து விசில் வந்து போட்டு விடக்கூடாது. அதில் ப்ரெஷர் வந்து ஏறி ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் இப்போ இந்த குக்கர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மாதிரி அந்த வால்வு வந்து எந்திரிச்சிரும். அந்த மாதிரி வரும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து விசில் போடணும். நார்மலாக இருக்கும்போது வந்து உடனே எல்லாமே போட்டு cooker க்ளோஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு விசில் விட்டு டைம் இல்லை அப்படின்ட்டு விசில் விட்டு போயிட்டீங்க அப்படின்னா வந்து அது வந்து சேஃப்டியும் கிடையாது, உங்களுக்கு வந்து குக்கருமே வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்கிறதுக்கு வந்து சான்ஸ் கிடையாது. ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் அந்த மாதிரி அதுலேருந்து ஆவி வந்த உடனே வந்து நீங்கள் விசில் போட்டீங்க அப்படின்னா வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஸ்டவ்வில் வந்து பெரிய ஃப்ளேம், அதாவது எல்லா ஸ்டவ்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி பர்னர் இருக்கும், ஒரு பெரிய பர்னர் இருக்கும். நீங்கள் சின்ன cooker யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை சின்ன பர்னரில் யூஸ் பண்ணுங்கள். பெரிய cooker யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து பெரிய பர்னரில் யூஸ் பண்ணுங்கள். மாற்றி மாற்றி யூஸ் பண்ணாதீங்க. அப்போ வந்து அது வந்து ஆவி அடித்து அந்த தீயோட இது பட்டு வந்து குக்கரோட ஹேண்டில் வந்து இதாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசில் விசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த குக்கருக்கு எந்த விசிலோ அந்த விசில் கரெக்டாக போடுங்க. இதுவும் செட் ஆகுது இந்த குக்கருக்கு அப்படின்னு வேறு விசிலை தூக்கி போடாதீங்க, அது எப்பவுமே பண்ணாதீங்க. எந்த விசிலுக்கு எந்த குக்கரோ அந்த கரெக்டாக அதில் அந்த விசில் மட்டும் போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு cooker வந்து வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. அந்த மாதிரி விசிலை வந்து எப்பயுமே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. விசில் க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படிங்க ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். எப்பயுமே க்ளீன் பண்ணி அதை வந்து அடிக்கடி எடுத்து செக் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம சமைக்கும் போது விசில் வராமல் இருக்கிறது, இல்லைன்னா வெடிக்கிற பிரச்சனை இந்த மாதிரி எதுவுமே வராது. இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செக் பண்ணி வச்சுக்கிறதுனால குக்கரில் இந்த மாதிரி cooker யூஸ் பண்ணும்போது நான் இந்த மாதிரி சொன்ன எல்லா டிப்ஸுமே வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா குக்கருமே உங்களுக்கு நல்லா ரொம்ப நாளைக்கு வரும். உங்களுக்கு எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து cooker வந்து யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.